2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சில மாதங்களில் மீதமுள்ள மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறி மீண்டும் மீண்டும் தமிழக மகளிரை ஏமாற்ற முயற்சிப்பது ஏன் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில் 2021 தேர்தலுக்கு முன் அனைத்து மகளிருக்கும் மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகையாக வழங்கப்படும் என்று கூறிவிட்டும் 2023ஆம் ஆண்டு வரை கிடப்பில் போட்டது ஏன்? 30 மாதங்கள் வழங்காமல் 2024 பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டும் சரியாக 2 மாதங்களுக்கு முன் சிலருக்கு மட்டும் உரிமை தொகையை வழங்கியது ஏன்? 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சில மாதங்களில் மீதமுள்ள மகளிருக்கு உரிமை தொகை வழங்கப்படும் என்று கூறி மீண்டும் மீண்டும் தமிழக மகளிரை ஏமாற்ற முயற்சிப்பது ஏன்? தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமை தொகையை பெற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கால் கடுக்க நின்று மனு அளித்த போதெல்லாம் கண்டு கொள்ளாத திமுக அரசுக்கு தேர்தல் நெருங்கும் போது மட்டும் மகளிரின் உரிமை ஞாபகம் வருகிறதா? ஆட்சி அரியணை ஏறும் முன் அனைவருக்கும் வழங்கப்படும் என்று கூறிவிட்டும் ஆட்சி அமைத்ததும் தகுதியற்றவர்கள் என்றும் சிலரை முத்திரை குத்துவதுதான் திராவிட மாடல் சமத்துவமா? இத்திட்டத்தின் பயனாளிகளை அநாகரிகமாக விமர்சித்தும் திமுகவினர் புலகாங்கிதம் அடையும் வேளையில் இது உண்மையிலேயே மகளிர் உரிமை தொகையா அல்லது மகளிரை இழிவுபடுத்தும் தொகையா? சரி, தங்கள் கணக்குப்படி தகுதி உள்ளவர்கள் என்று வகைப்படுத்தப்பட்ட மகளிருக்கு 2021 முதல் 2023 வரையிலான காலகட்டத்தில் வழங்காமல் விட்ட உரிமை தொகையான ரூபாய் 30,000 கடனை எப்போதுதான் அடைப்பீர்கள்? போதும் போதும் முதல்வரே, 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று கடந்த 4 ஆண்டுகளில் பல்லாயிரம் முறை ஏமாற்றிய உங்களை இனி ஒருபோதும் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என காட்டமாக தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.